என் செல்ல குழந்தையே, வைகாசி மாதத்தினுடைய அமாவாசை நாள். என் குழந்தை, இன்று எக்காரணம் கொண்டும் உன் இல்லத்தில் யாரும் நான் சொல்கின்ற இந்த ஒரு வார்த்தையை மட்டும் பேசிவிடக்கூடாது. அதை மட்டும் பேசாமல் இருந்து விட்டோமானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த சந்தோஷம் உனக்கு கிடைக்கும். எதையுமே பேசுவதற்கு முன்னால் யோசிப்பது கிடையாது. பேசிவிட்ட பிறகு யோசிப்பதில் எந்த பலனும் கிடையாது. அதனால் இன்று உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்ல வருகின்ற இந்த விஷயங்களை என்னவென்று நீ கவனமாக கேட்டுக்கொண்டாயானால் உன்னை தேடி பல நல்ல விஷயங்கள் வருவதை நிச்சயமாக என்னவென்று உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து நடத்துவது இனி உனக்கான ஒவ்வொரு வெற்றியையும் உன் கைகளில் கொடுப்பது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே ஏமாளியாக இருப்பதில் கவலைப்படாதே. ஏமாளி ஏமாறுவானே தவிர ஒருபோதும் ஒருவரையும் ஏமாற்ற மாட்டான் என்பதுதான் உண்மை. யாரையும் ஏமாற்றாத ஒரு வாழ்வை நீ வாழ்ந்து கொண்டிரு. எத்தனை பேர் உன்னை ஏமாற்றினாலும் எதுவும் உன்னை செய்துவிட முடியாதபடிக்கு நான் இருந்து உன்னை காப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லோருமே பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்காக நீயும் பின்தொடர்ந்து கொண்டிருக்காதே. எல்லோரும் செல்கிறார்கள் என்பதற்காக நீயும் மந்தை போல பின்தொடர்ந்து செல்லாதே. உனக்கானது அது வல்ல பாதை. உன்னுடைய பாதை என்னவென்று நீ தேர்ந்தெடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு வெற்றியையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்துவதையெல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கான அதிசயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சூழ்ந்து வந்து நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எப்பொழுதுமே வாழ்க்கையில் நீ எவ்வளவுதான் நல்லவராக வாழ்ந்தாலும் நிச்சயமாக பத்து பேரில் இரண்டு பேருக்கு உன்னை பற்றிய தப்பான எண்ணம் தான் இருக்கும். அதாவது உன்னை பற்றிய தவறான எண்ணங்கள் யாருக்குமே இல்லை என்று ஒருபோதும் சொல்லிவிட முடியாது. அதனால் யாரிடத்திலும் நீ உன்னை நிரூபிக்க போராடி கொண்டிருக்காதே. யாருக்கும் உன்னை பற்றி எதுவும் சொல்ல வேண்டும் என்று நீ இங்கு போராடி கொண்டிருந்து உனக்கான நிம்மதியை நீ ஒருபோதும் தொலைத்து விடாதே. எல்லா சந்தர்ப்பத்திலும் நான் வருகிறேன், எல்லா நிலையிலும் நான் உன்னை தொடர்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, என் எந்த இடத்தில் உனக்கு வாழ்க்கை ஆடம்பரமாக ஆரம்பிக்கிறதோ அந்த இடத்தில்தான் நீ கவனமாக இருக்க வேண்டும். சட்டென்று நீ பிறண்டு விடக்கூடாது. சரியான பாதையில் நீ பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். சரியான திருப்பங்களை எதிர்பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னை தேடி வருவது எல்லாம் உண்மை என்று புரிந்து உனக்கான நம்பிக்கையை நீ நிச்சயமாக உறுதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, அன்போ அரவணைப்போ வாழ்வோ சாவோ எதுவாக இருந்தாலும் அது சரியானபடி உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டால் நிச்சயமாக கவலை என்ற ஒன்று உனக்கு இருக்காது. நீ எந்த நிலையிலுமே கண்ணீர் வடித்து கொண்டிருப்பாயானால், எல்லா விஷயத்திற்கும் வேதனைப்பட்டு கொண்டிருப்பாயானால், சமநிலை என்ற ஒன்று அங்கு இல்லாமல் நீ சந்தோஷத்தையே என்னவென்று பார்க்காமல் வாழ்க்கை முழுமைக்கும் துன்பத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறாய் என்பதல்லவா அர்த்தமாகிவிடும். இந்த நேரம், இந்த நொடி, நான் இருக்கின்ற இந்த பேரதிர்ஷ்டம் உன் வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை ஓடிய ஓட்டத்தில் வெகு தூரம் சென்றுவிட்ட என் குழந்தை, ஏதோ ஒன்றை தொலைத்தது போன்ற ஒரு உணர்வோடு நீ திரும்பி பார்த்தாயல்லவா? தொலைத்தது வேறெதுவும் இல்லை, உன்னைத்தான் நீ தொலைத்து விட்டாய், உனக்கான வாழ்க்கையைத்தான் நீ தொலைத்து விட்டாய் என்று தெரியும் பொழுது உன்னுடைய உணர்வுகள் நிச்சயமாக கட்டுக்கடங்காமல் உன்னை காயப்படுத்தியது என்பதுதான் உண்மை. இதையெல்லாம் என் பிள்ளை நீ புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று நீ சரியான கவனத்தில் ஏற்றுக்கொண்டாயானால் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான பேரதிசயங்களை உனக்கு சொல்லிக் கொடுப்பதை சர்வ நிச்சயமாக உன்னால் என்னவென்று உணர முடியும். நீ இழந்தது எல்லாமும் உனக்கு மீண்டும் கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சில நேரங்களில் எல்லாம் நாம் எங்காவது சென்றுவிட்டு வந்தால் நமக்கு நிம்மதியாக இருக்கும் என்று உன்னுடைய மனது சொல்கிறதல்லவா? நிச்சயமாக அது எல்லாம் நீ அந்த நேரத்தில் அனுபவித்து விட வேண்டும். அந்த நேரத்தில் உனக்குள் என்ன எண்ணங்கள் தோன்றுகின்றதோ அந்த எண்ணங்களை நீ உறுதியாக அனுபவிக்க தயாராக இருக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்.
என் குழந்தையே, நான் இருக்கும் வரை உனக்கு எந்த கஷ்டங்களும் இல்லாமல் இருந்திருக்கலாம். நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த வேதனைகளும் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஒரு நொடி பொழுதும் நான் உன்னை விட்டு விலகிவிட்டால் நீ ஒட்டுமொத்த கஷ்டங்களையும் தூக்கி சுமந்து கொண்டிருக்க கூடாது. உன்னை தேடி வருகின்ற எந்த விஷயங்களையும் நீ தவிர்த்திருக்க கூடாது. ஆரம்பத்தில் நீ நழுவ விட்ட விஷயங்கள்தான் இன்று இன்னொருவர் கைகளில் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. இன்னொருவர் கைகளில் சிறப்பான வாழ்க்கையை கொடுத்திருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒருபோதும் இந்த வாழ்க்கை நம்மை சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களையும் நமக்கு விட்டு கொடுக்காது. நமக்கான நம்பிக்கையை நாம் பெறும் வரை இந்த வாழ்க்கை ஒருபோதும் நம்மை கைவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் என் குழந்தையே, எந்த நொடியிலும் உனக்கான எண்ணங்களை நீ சரியாக தெரிந்து கொண்டு உன்னுடைய மாற்றங்களை நீ தெளிவாக உணர்ந்து கொண்டு எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க பழகிக் கொண்டால் அது போதும். இனி எந்த நேரமும் நீ ஆசைப்பட்டதை விடவும் உனக்கு வாழ்க்கை மிக பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, மனது கனமாக இருக்கிறதா? சில நிமிடங்கள் யாராவது ஒருவரிடம் மனம் விட்டு பேசிப்பார். எதிரே இருப்பது கண்ணாடியாக இருந்தாலும் சரி, கடவுளாக இருந்தாலும் சரி, உன் மனபாரம் குறையும். அதே நேரத்தில் இந்த மனிதர்களிடத்தில் மட்டும் ஒருபோதும் நீ மனம் விட்டு பேசிவிடாதே. உன் வாழ்க்கையில் பல தீய விஷயங்கள் நிச்சயமாக உன் கண் முன்னாலேயே நடக்கும். நீ உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை பற்றி சொன்னதையெல்லாம் உனக்கு எதிராகவே இவர்கள் திருப்ப தொடங்கி விடுவார்கள். உனக்கு எதிராகவே மாற்றி மற்றவர்கள் மத்தியில் உன் கஷ்டங்களை எல்லாம் தெரியும்படி செய்து உன்னை அவமானப்படுத்துவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நன்றி உள்ளவர்கள் எப்படி இருப்பார்கள் என்று நீ பார்த்தது கிடையாது. ஆனால் நன்றி கெட்டவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதனை நீ நன்றாக பார்த்திருக்கிறாய் அல்லவா? உன் வாழ்க்கையில் இது போன்ற மனிதர்களை நீ சரியாகவே சந்தித்திருக்கிறாய். அவர்களினுடைய தேவைகளுக்கு மட்டுமே உன்னை பயன்படுத்தி கொள்கிறார்கள். அவர்களினுடைய தேவைகளுக்கு மட்டும்தான் என்னவென்று உன்னை இவர்கள் பயன்படுத்த நினைக்கிறார்கள். அதனால் என் பிள்ளை, எதையும் எண்ணி நீ வருத்தம் கொள்ளாதே. உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உணர்ந்து நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்துவிட்டால் உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷங்களும் ஒரு சேர கிடைத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நான் இருந்து நடத்துவதை நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் இனி உனக்கு இந்த வாழ்க்கை அதிசயத்தை கொடுப்பதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற மனது அவ்வளவு எளிதில் யாருக்கும் வந்து விடுவதில்லை. அப்படி கிடைக்கின்ற ஒரு உதவியை யாரும் இங்கு தக்க வைத்து கொள்வதும் இல்லை. கிடைத்த உதவியை ஏளனமாக பார்க்கின்ற உலகம் இங்கு இருக்கின்றது. இதையெல்லாம் எண்ணிக்கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை பெற்றுக்கொள்ள நீ போராடிக் கொண்டுதான் இருக்கின்றாய். என் குழந்தையே, பாசம் வைப்பது தவறு கிடையாது. ஆனால் அது பைத்தியமாக உன்னை மாற்றும் வரை அதை நீ வைத்திருக்க கூடாது. இங்கு முடிவே இல்லாத வாழ்க்கையும் இல்லை, பிரிவே இல்லாத உறவும் இல்லை என்பதனை புரிந்து கொள். எதுவாக இருந்தாலும் எல்லாமும் சில காலம்தான். என் குழந்தையே, உன்னோடு நன்கு பழகிய ஒரு உறவு உன்னை விட்டு பிரியும் பொழுது அப்போது கிடைக்கின்ற வலியை விட அந்த உறவு உன் மீது கொண்ட அன்பே பொய் என்று தெரிய வரும் பொழுது கிடைக்கின்ற வலி மரணத்தை விட கொடுமையானது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். யாரையும் கேவலமாக எண்ணி மட்டம் தட்ட நினைக்கக்கூடாது. காலமும் நேரமும் எப்படி வேண்டுமானாலும் மாறும். பலரால் புறக்கணிக்கப்பட்டவர்கள்தான் இந்த உலகத்தையே உலுக்கி பார்த்தவர்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. பலரால் வேதனைக்கு ஆளாக்கப்பட்டவர்கள்தான் இந்த உலகத்தில் பல விஷயங்களை என்னவென்று சரி செய்து பார்த்தவர்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. கடமைக்கு பேசி யாரையும் காயப்படுத்தாமல் வெறுப்பதாக இருந்தால் அதனை வெளிப்படுத்தி விட்டு ஒதுங்குவதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, அம்மா சொல்ல வந்த விஷயத்தை இன்னமும் சொல்லவில்லையே. இன்று அமாவாசை நாளில் நாம் எந்த விஷயத்தை பேசக்கூடாது என்று சொன்னால் நாம் பேசாமல் இருந்து விடுவோமே என்று நினைத்தாயல்லவா? என் குழந்தையே, நிச்சயமாக நான் உனக்கு அதனை எடுத்துச் சொல்லத்தானே வந்திருக்கின்றேன். அமாவாசை நாளில் உன்னுடைய இல்லத்தின் முன்னோர்களின் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அவர்கள் நிச்சயமாக உன்னை தேடி வருவார்கள். இந்த நேரத்தில் என் பிள்ளை, நீ எதையும் இழந்து விடாமல் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் எக்காரணம் கொண்டும் நீ விட்டு விடாமல் இருக்க வேண்டும் என்றால் முதலில் இன்று உன் வீட்டில் கஷ்டம் என்ற வார்த்தையை உபயோகிக்காதே. அவர்கள் வருகின்ற இந்த ஒரு நாளில் சந்தோஷமாக இருந்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் உனக்கு சரி செய்து கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு அத்தனை விஷயங்களையும் இவர்கள் சரி செய்து நிச்சயமாக கொடுக்கத்தான் வருகிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டு வருகிறது.
என் குழந்தையே, எந்த நேரத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இருக்கும் பொழுது உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான பெருமகிழ்ச்சியை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமானது அல்ல. உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் குழந்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நொடிகளை நீ உணர்ந்து கொண்டாயானால் உனக்கு நடக்கின்ற ஒட்டுமொத்த மாற்றங்களும் உன்னை நிச்சயமாக வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருந்து நடத்துவதை என் பிள்ளை கட்டாயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து நடத்துகின்ற ஒவ்வொரு வெற்றியையும் நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தும். நான் சொன்னது போல உன் இல்லத்திற்கு வருகின்ற முன்னோர்கள் சந்தோஷமாக இருந்துவிட்டு செல்ல வேண்டும் என்பது உன்னுடைய புரிதலாக இருக்கட்டும். அவர்கள் உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னுடையதாக மாற்ற தயாராக இருந்துவிடு. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை உணர்ந்து உனக்கான மாற்றங்களை நீ என்னவென்று புரிந்து நான் சொன்னது போல இன்று இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீ பேசாமல் இருந்துவிட்டால் அது போதும். உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் என்னதான் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய சிந்திப்பதற்கான சந்தர்ப்பங்களை கொடுத்தாலும் நீ அதை விட்டு விடுகின்றாய். எவ்வளவுதான் உனக்கான நேரங்களை ஒதுக்கி கொடுத்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை நீ வேண்டாம் என்று நினைத்து விடுகின்றாய். இனி எதற்காகவும் கலங்காமல் இரு. உன்னோடு உன் தாயானவள் நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கை வெற்றியை மட்டும் எப்பொழுதும் தந்து கொண்டே இருக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன் வீட்டில் இன்று மகிழ்ச்சி மட்டும் பொங்கிவிட்டால் நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் நல்லபடியாக நடந்துவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.